கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளில் மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சற்று பதவிகள் பதிவு செய்வதில் கொஞ் சற்று தாமதமாக ஆகிவிடுகிறது. இருந்தாலும் தொடர்ந்து அந்த வேத பாடம் நாம் தியானிக்கப் போகிறோம். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். உங்கள் மனதிலே மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். காரணம் என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது பூர்ண நம்பிக்கை உடையவர்களாக இருக்கும்படி நாம் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். பூரண நம்பிக்கை உள்ளவராக இருக்கும்படி அந்த நம்பிக்கையில் நாம் இருக்கணும். அப்போ இதற்கு எப்படின்னு கேட்டால், நல்ல ஒரு தெளிந்த புத்தி உள்ளவர்களாகத்தான் நாம் இருக்க வேண்டும். சில பதவிகளை புத்தியை பார்த்தோம். இப்போ தெளிந்த புத்தியை நாம் பார்க்கலாம். பிரியமானவர்களே, இந்த இடத்துல நம்ம வாசிக்கும் போது யா யாத்திராகமம் இருபத்தி ஏழு இருபது, அதில் இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து தேவனாய கர்த்தர் அவங்களுக்கு சொல்கிறாரு, அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் விளக்கு எரியும்படி நல்லா இடித்து பிழிந்த ஒலிவ எண்ணெய்களை கொண்டு வாங்கோ அப்படின்னு சொல்கிறார். என்னென்னா தெளிந்த ஒரு எண்ணெய். இப்போது தேவ சமூகத்தில் போகிறது ஒரு நல்ல தெளிந்த எண்ணெயாக இருக்கணும். இடித்து பிழிந்து தானே, அதாவது சுத்தமான ஒரு எண்ணெய் கொண்டு வாங்க அப்படி சொல்லி மோசஸ் கிட்ட அந்த எண்ணெய் காணிக்கையாக வாங்குறார். இது எதை காட்டுதுன்னு கேட்டால், லேவியராகமம் ஆறு ஆறை வாசித்தால் அந்த பலி செலுத்தும் போது அந்த பலிக்குரிய மிருகம் பழுதற்றதாக இருக்க வேண்டும். அதில் ஊனம் இருக்கக்கூடாது. அதில் எந்த ஒரு குறைபாடு இல்லாதபடிக்கு பரிபூர்ணமான ஒரு நல்ல ஒரு கடாவாக இருக்கணுன்றார். பலிக்கு தகுந்தது போல் ஒரு நல்ல ஒரு மிருகமாக இருக்கட்டும்ன்றார். அப்போது அங்கே தெளிந்த எண்ணெய் கேட்கிறாரு. இங்கே ஒரு பழுதில்லாமல் ஒரு மிருகத்தை பலி செலுத்துங்கன்றார். இதுதான் தேவனாய் கர்த்தர் விரும்புகின்ற ஒரு பரிசுத்தமான ஒரு காணிக்கை இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி அவர் விரும்புகிறார். அப்படி பார்க்கும்போது இதனுடைய எதை அர்த்தம் காட்டுது என்று சொன்னால், அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தேழு வாசித்தால் பேதுரு ஒரு பிரசங்கத்தை பண்ணுகிறார். முதல் முதல் அவர்தான் பிரசங்கம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவில நிறைந்து அந்த பிரசங்கத்தை பண்ணும்போது அப்போ அவருடைய பிரசங்கத்தை கேட்டவங்க என்னன்றாங்கன்னா, ஐயாமார்களே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ரட்சிப்படி என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்தாய் பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? ஞானஸ்தானம் எடுக்கும்படி என்ன செய்ய வேண்டும்? நாங்களும் உம்மை போல உங்களோடு கூட இருக்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? காரணம் என்ன என்று கேட்டால், இயேசு கிறிஸ்துவை பகைத்தவர்கள் இவர்களே, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய சம்மதித்தவர்கள் இவர்களே, இயேசு கிறிஸ்துவை பரியாசம் பண்ணப்பட்டவர்களும் இவர்களே. இவர்கள்தான் அவ்வளோ ஒரு கொச்சைப்படுத்தி பேசினவர்கள், காரி துப்பினவர்களும் இவர்கள் தான், ஏளனம் பண்ணவர்களும் இவர்கள் தான். ஆனால் இந்த இந்த பேதுரு மூலியமாக கேட்ட ஒரு அருமையான பிரசங்கத்தின் நிமித்தம் அதை விளக்கி சொல்லும் பொழுது யோவேல் தீர்க்கதரிசனத்தில் சொன்ன மாதிரி கடைசி காலத்தில் யாவர் மேலும் அந்த பரிசுத்தாவி ஊற்றுவேன்னு சொன்னார். அதான் தான் நாங்கள் தேவனுடைய மகிமைக்குரிய பாஷைகளை பேசுகிறோம். கிறிஸ்து ரட்சிக்க வந்தார், நீங்களும் அவரை சிலுவையிலே தூக்கி கொலை செய்தீர்கள் என்று சொல்லும் போதுதான் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்குறாங்க. அப்போ அப்படி பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் மூணு இருபதை வாசித்தால், உங்கள் பாவம் நிவர்த்தி செய்யும் பொருட்டு மனம் திரும்பி குணப்படுங்கள். அப்போது ஒரு சுத்தமான ஒரு எண்ணெயாய், ஒளிவு எண்ணெயாய் இருப்பது போல, பழுதற்ற ஒரு ஆடை போல நாம் ஒரு பலியாய் நம்ம தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டால் மனம் திரும்பி குணப்படுங்கள். அதாவது மனத்தின் அறையை கட்டுவது ஒரு மனம் மாறுதலை காட்டுது, நம்முடைய பரிசுத்தத்தை காட்டுகிறது, நம்முடைய வாழ்க்கையினுடைய பிரதிஷ்டை ஒப்புதல் பண்ணுவது தான் காட்டுகிறது. வேறு எதுவுமே இல்லை. பரிபூர்ணமான ஒரு பரிசுத்தம் தான் தேவை. ஏன் என்று கேட்டால், ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றை நம்ம வாசித்தால் அங்கே என்ன சொல்கிறாருன்னா, ஜீவ பலியாய் நாம் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இதுதான் தேவனாய் கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு தெளிந்த புத்தி உள்ள ஒரு ஆராதனை என்று சொல்லுகிறார். அப்போ அந்த தெளிந்த புத்தி எதில் இருக்குதுன்னா ஒரு ஆராதனையில் இருக்குது. நம்முடைய காணிக்கையாகட்டும், நம்முடைய ஆராதனைக்கு வருகிற அந்த வாஞ்சை, அந்த தாகம், அல்லது வருகிற நடைமுறைகளாகட்டும், எல்லாமே ஒரு தெளிந்த புத்தி உள்ளவர்களாக தான் நாம் இருக்க வேண்டும். அதுதான் அந்த காணிக்கை கூட ஒரு பரிசுத்தத்தை கேட்கிறார் என்று கேட்டால் ஒரு தெளிவான பலி பலியை கேட்கிறார், சுத்தமானது. அதே தான் நம்முடைய ஜீவியத்தில் கூட ஒரு தெளிந்த புத்தியில் ஒரு ஆராதனை இருக்குது என்று கேட்டால், நம்மே நாம் ஒரு ஜீவ பலியாய், ஒரு உயிர் உள்ள பலியாய், தேவனுக்கு பிரியமான பலியாய், தேவனுக்கு அர்ப்பணப்பட்ட ஒரு தகன பலியாய், நம்முடைய விருப்பங்கள் நம்முடைய சுயங்கள் எல்லாமே சாகடித்ததாக கிறிஸ்துவின் சித்தத்தை செய்யக்கூடிய, கிறிஸ்துவின் உபதேசத்துக்கு கீழ்ப்படியக்கூடிய ஒரு நல்ல மனத்தெளிவு உள்ளவர்களாக இருந்து அது தெளிவான ஆராதனை செய்யணும். அப்படிதான் அங்கே நமக்கு தெளிவாய் நமக்கு சொல்லுகிறார். அப்போ இது எதை காட்டுது என்று கேட்டால், மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தேழு வாசித்தா, அப்போ நியாயசாஸ்திரி கேட்குறார், எது கட்டளைகள் எல்லாம் பெருசுன்னு சொல்லும்போது முதலாவது கற்பனை என்ன என்று கேட்டால், தேவனாய் கர்த்தரிடத்தில் முழு மனதோடு, முழு ஆவியோடு, முழு உள்ளத்தோடு அன்பு கூறு. அந்த முழுமையான ஒரு அர்ப்பணிப்பான ஒரு அன்பு தான் இருக்க வேண்டியதுன்றார். அப்படின்னா என்னை அல்லாமல் இந்த உலகத்தை சிநேகிப்பதோ இருக்கக்கூடாதுன்றார். என்னை அல்லாமல் ஒரு குடும்ப சிநேகிதரில் சிநேகமாக இருக்கக்கூடாதுன்றாரு. எவ்வளோத்துக்கு எவ்வளோ முற்றிலுமாய் வெறுத்து தேவ சமூகத்தில் தன்னை ஒப்பு கொடுத்து தேவனுக்காக அர்ப்பணம் பண்ணுகிற அந்த தகன பலி, அந்த ஜீவ பலி, அந்த சுத்தமான இடித்து பிழிந்த அந்த ஒலிவ எண்ணெய் போல அந்த பலிக்குரிய பழுதற்ற ஒரு மிருகமாய் இருக்கக்கூடிய ஒரு பலியாய் நாம் இருக்கணுன்றது தான் அந்த புத்தி உள்ள தெளிந்த புத்தி உள்ள ஒரு ஆராதனைன்னு சொல்லுகிறது. இதுதான் ஆராதனை, வேறு எதுவுமே கிடையாது. அந்த ஆராதனையில் ரெண்டு மூ ரெண்டு விதமான ஆராதனை இருக்கிறது. இஸ்ரவேலர்கள் ஆராதிப்பதெல்லாம் தேவனாய் கர்த்தரே. எகிப்திலிருந்து எப்படி அவங்க தேவனாய் கர்த்தர் மீட்டெடுத்து வருகிறாரோ அதை நினைத்து ஆராதனை செய்கிறாங்க. ஆனால் அதே நினைவு தான் இந்த புதிய ஏற்பாட்டில் தேவனாய் கர்த்தர் அந்த இயேசு கிறிஸ்து மாற்றுகிறார். சிலுவையிலே பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்த அந்த பாடுகளை நினைத்து ஆராதனை பண்ணுங்க. இதுதான் அங்க வேற, இங்க வேற. நாம் கிறிஸ்துவை ஆராதிக்கிறோம், அவங்க யெகோவா தேவனை ஆராதிக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டு அப்படி, புதிய ஏற்பாட்டு கிறிஸ்துவை தான் ஆராதிக்கிறோம். ஏன்னா எல்லா நாமத்துக்கு மேலான நாமத்தை இயேசு பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து கொடுத்ததுனால முழங்கால் யாவும் முழங்க கடவுதுன்ட்டார்.
அப்போது அவரைத்தான் நாம் ஆராதிக்கிறோம். இவருடைய நாமத்தில் தான் பிதாவுக்கிட்ட போகிறோம். இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால தான் பரிசுத்த ஆவியாவர் ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்கிறார். ஆகவே ஆராதனை என்பது இயேசு கிறிஸ்துவை தான் நமக்கு மன தெளிவை உண்டாக்குறது. அதான் பவுல் சொல்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்ளக்கூடிய தொழுது கொள்ளக்கூடிய யாவரும் அந்த இயேசு கிறிஸ்துவையே ஸ்தோத்திரம் அவருக்கு உண்டாவதாக என்றார். அவரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டோம். இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்ளுகிற யாவருக்குள்ளும் அவருக்கு துதியும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக, அவரே தேவன் என்று சொல்கிறார். சரி, இது பெரிய உபதேசம், அது இன்னொரு தடவை பார்க்கலாம். ஆனால் நாம் ஆராதிப்பது கிறிஸ்துவை ஆராதிக்கிறோம். மத்தேயுவில் நம்ம மலை உபதேசத்தில் வாசித்தா, நம்முடைய கண்கள் சுத்தமாக இருந்தால் சரீரம் முழுதும் வெளிச்சமாக இருக்கும் என்று இயேசு கிறிஸ்து மலை உபதேசத்தில் அவர் சொல்லுகிறார். இந்த இடத்துல வாசிக்கும்போது சங்கீதத்தில் நம்ம வாசித்தோம்னா ஒரு நல்ல ஒரு கருத்து சொல்லுகிறார். என்னன்னு கேட்டால், ஒருவன் ஒன்று சாமுவேல் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழு, அங்கே தேனை சாப்பிட்டால் கண் பார்வை தெளிவடையும் என்று சொல்லுகிறார். ஆனால் தேனை சாப்பிட்டால் தெளிவு அடைகிறது, ஆனால் அளவுக்கு மிஞ்சி சாப்பிடக்கூடாது. சும்மா ஒரு கால் ஸ்பூனு இல்லை ஒரு சொட்டு அவ்வளோதான் சாப்பிடணுங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சும்மா கையில் நுனிக்கை விரலை தொட்டு அப்படி தடவுனா போதும், அது கூட அதிகம் அந்த குழந்தைங்களுக்கு. ஏன்னு கேட்டால் அமிர்தமும் நஞ்சுக்குடியது தான் இந்த தேன். தேனை அதிகமாக சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோலாம் சாப்பிடலாம். என் அனுபவத்தில் தேனை சாப்பிட்ட திருன்னு என்னுடைய வாய் ருசிக்காக கால் டம்ளர் தேனை ஊற்றி முக்கால் டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கி நல்லா குடித்தேன். திதிப்பு வரல, இன்னும் கொஞ்சம் ஊற்றினேன். தேனை ஊற்றி குடித்தேன், நல்லா அருமையாக இருந்துச்சு. போதும் பான்னு விட்டேன். ஒரு ஒன் ஹவர் கழித்து தூக்கம் மயக்கம் வருது. ஓ, இது டேஞ்சருன்ட்டு ஒன்றரை சொம்பு தண்ணி குடித்தேன். இதே போல் மூணு நாள் இருந்தது. அந்த மயக்கம் வரும்போதெல்லாம் அந்த தண்ணி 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 குடிச்சிக்கிட்டே வரும்போது நாலாவது நாள் தான் மன தெளிவு உண்டானது. அந்த மயக்கம் அந்த தூக்கம் போய் நல்லா தெளிவடைஞ்சுது. அப்போ நினச்சேன் நான், இது தாண்டா தேனுடைய தன்மைன்னு. ஆகவே அதிகமாக சாப்பிடக்கூடாது, ஒரு ரொம்ப ஒரு அளவாய் சாப்பிடும்போது நமக்கு தெளிவு உண்டாகுது.
அப்போ இந்த கண் தெளிவு எதில் இருக்குது அதை நம்ம பார்த்தால் தேனை விட ஒரு மேலான ஒரு அனுபவம் இருக்கிறது என்று கேட்டால் அது சங்கீதம் பத்தொன்பதுல தான் நமக்கு அது இருக்கிறது. ஏழுலேருந்து நம்ம பத்து வரைக்கும் வாசித்தால் அவருடைய கற்பனை கட்டளைகள், அவருடைய சாட்சிகள், இவைகளெல்லாம் நம்முடைய கண்களை தெளிவாக்கிறது. வேதமே வெளிச்சம், வேதமே நம்முடைய பாதைக்கு தீபமாக இருக்கிறது. நம்மளோட வாழ்க்கையினுடைய சுத்தமே, அந்த வாலிப பருவத்தினுடைய சுத்தமே வேத வசனம் தான். அங்கே அதுதான் சொல்கிறது, நம்மளுடைய மனம் மகிழ்ச்சியை வேத புத்தகம் தான், வேறு எதுவும் கிடையாது இந்த உலகத்தில். உலகத்தில் எல்லா விதமான சந்தோஷம் இருக்கிறது. இப்போ சமீபத்தில் கூட என்ன சொல்கிறீங்க, இந்த கள்ள சாராயம் குடிச்சு எவ்வளோ பேர் இறந்தாங்க. அவங்களுக்கு அதில் சந்தோஷம் இருக்குது. ஆனால் அதை விட மேலான சந்தோஷம் இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து கொடுக்க, அது இயேசு கிறிஸ்து அல்லாமல் வேறு எந்த ஒரு சந்தோஷமும் சமாதானமே இல்லை. நான் கொடுக்குற சமாதானம் உலக பிரகாரமாக கொடுக்கறது இல்லைன்னு சொல்லிட்டார். அப்படின்னா என்ன கேட்டால், வேத புத்தகம் ஒரு மகிழ்ச்சி கொடுக்கறதான, ஒரு சந்தோஷத்தை உண்டாக்குறதான, ஆனந்தத்தை உண்டாக்குறதான, மனதை தெளிவாக்குறதான ஆக்கக்கூடியதான, கண்களுக்கு நாம் நல்ல ஒரு தெளிவு உண்டாக்கி நம்மளோட வாழ்க்கையின் பாதையை எப்படி நடக்க வேண்டும் என்பது ஒரு மன தெளிவை கொடுக்கிறது தான் பரிசுத்த வேத புத்தகம். அதான் தான் அந்த சங்கீதத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? வேத வசனம் நம்முடைய கண்களை தெளிவாக்குறதா இருக்கிறது. ரொம்ப இது ரொம்ப ஒரு ஆழமான ஒரு சத்தியம் இது. அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, வேதம் குறையற்றது, அது குறை இல்லாதது, நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதை ஞானியும் ஆக்கிறது. அப்போ பேதை ஞானியாக்குறது. அப்போ கிறிஸ்துவினுடைய உபதேசம் என்ன? இந்த வேதத்துடைய உபதேசம் என்ன? நாம் நம்முடைய பொல்லாப்புகளை விட்டு விலகினால் அது தெளிந்த புத்தியை கொடுக்கிறதா இருக்கிறது. ஆண்டவருக்கு பயந்து நடந்தால் ஞானத்தை கொடுக்குது. யோபு இருபத்தி எட்டுல நம்ம வாசித்தோம், தியானித்தோம். ஆனால் இங்கே என்ன சொல்றோம்னா, ஒரு பேதையா இருக்கிற மனுஷன் வேத புத்தகத்தை நேசித்து படிப்பார் என்று கேட்டால், வேத புத்தகத்தை நேசித்து அதை கடைப்பிடிப்பார் என்று கேட்டால், அந்த வேத புத்தகத்தினுடைய சத்தியங்களை ஏற்றுக்கொண்டால் அவர் ஒரு மிகுந்த ஞானியாய் மாறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமா இருக்கிறது. அதான் அது நியாயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் சுத்தத்தை கொடுக்குறது. முதல் சுத்தம். யாக்கோபு தான் சொல்கிறாரு, சுத்தமுள்ள ஞானப்பாலை நாம் அனுபவிக்கிறோம். பரத்திலிருந்து வருகிற ஞானமும் சுத்தம் உள்ளதாயும் அந்த சாந்தம் அந்த தயவு அன்பு உடையதாக இருக்கிறது அப்படிதான் சொல்கிறாரு. இங்கே அதுதான் சொல்கிறாரு ஆண்டவர் கூட. அந்த சத்தியம் அவ்வளோ தூய்மையானதும் நம்முடைய இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதா இருக்கிறது. இந்த சந்தோஷம் அழியாது. வானம் பூமி ஒழிந்தாலும் அவர் கொடுக்கிற சந்தோஷம் சமாதானம் இந்த உலகத்தில் அழியாதது. அழியாதது ஒன்று இருக்குது என்று கேட்டால் கிறிஸ்து கொடுக்கிற சந்தோஷம்தான், அவர் கொடுக்கிற சமாதானம் தான், அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஒன்றுதான். மற்ற எல்லாமே இந்த உலகம் அழிஞ்சு விடும். அதுதான் இந்த இடத்துல நமக்கு சொல்லுகிறார். கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவாக்கிறதா இருக்குது. அவருடைய கற்பனையே தூய்மை, சுத்தம் தான். நம்முடைய தே இயேசு கிறிஸ்துவ உபத்தில் உபத்து மன்னிக்கணும் உபதேசத்தில் ஒரு கொலை பண்ணவோ, ஒரு களவு செய்யவோ, மற்றவங்களுக்கு தீமை செய்யவோ, மற்றவங்களை பகைக்கவோ, மற்றவர்களுக்கு அநியாயம் செய்யவோ, மற்றவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யவோ, அல்லது ம மற்றவர்களை கேடு செய்வதற்கோ நினைப்பதற்கோ இந்த பரிசுத்த வேதாகமம் அவங்களுக்கு போதிக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட போதனை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் கிறிஸ்துவ மார்க்கத்தில் அப்படிப்பட்ட கேடுகட்ட உபதேசமே இல்லை. அவ்வளோ சுத்தம், வாழ்க்கை அவ்வளோ தூய்மையாய் கொண்டு போகும். மற்றவங்க தான் அந்த வேத புத்தகத்தை தவறாக புரிஞ்சுக்கிட்டு தவறாக கொச்சிப்படுத்துகிறாங்க. சத்தியத்தின் பிரகாரம் நடக்கிற ஒரு சத்தியவான் பரிசுத்த வேதாகம புத்தகத்தை குறை சொல்லவே முடியாது. ஏன்னா வேதம் குறையற்றது. அதுதான் இங்கே சொல்கிறார் ஆண்டவர். கண்ணை தெளிவாக்குறது பார். அது மட்டும் அல்ல, தொடர்ந்து வாசித்தால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கு நிலைத்திருக்கிறதுமாகிய கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியாக இருக்கிறது. தூய்மை நீதி தான், சுத்தம் தாங்க. கபடு சுதே கிடையாது இதில். கிறிஸ்துக்கு விரோதமாக, கிறிஸ்தலுக்கு விரோதமாக, ஊழியத்துக்கு ஆராதனைக்கு விரோதமாக எழும்புகிற எல்லாருடைய தீய சக்திகளை கபடு, சூது, வஞ்சகம், அநியாயம், நாசம், மோசம், வெட்டு, குத்து, கொலை எல்லாமே இருக்கிறது.
ஆனால் கிறிஸ்துவ இடத்துல கிடையாது. அந்த கிறிஸ்தவ வேத புத்தகத்தில் அப்படி எழுதி வைக்கல. ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை தான் கொடுக்க சொன்னார். தேவன் பொறுமையும் நிதானத்தையும் சாந்தத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். பரத்திலிருந்து வருகிற ஞானமோ சாந்தம் சொல்றார் ஆண்டவர். அதான் தெளிந்த புத்தியே சாந்தம். தெளிந்த புத்தி என்பது நிதானம், விவேகம், பொறுமை, சகிப்பு தன்மையே தெளிந்த புத்தி. உலகத்தின் ஆசையை விட்டு விலகிற அந்த பொல்லாப்பே புத்தின்றாரு. கர்த்தருக்கு பயப்படுதல ஞானன்றாரு. ஆண்டவருக்கு பயப்படுதல ஞானம்னு சொல்றாரு. அப்போ அப்படி பார்க்கும்போது கீழே நம்ம வாசித்தால், அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசு பொன்னிலும் விரும்ப விரும்பப்படத்தக்கது. அதான் நீதிமொழி சொல்றாரு, நீ என்ன சம்பாதித்தாலும் ஞானத்தையும் புத்தியும் சம்பாதித்துக்கோ. அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற முத்து, சொத்து, சுதந்திரம், ஆஸ்தி எல்லாமே எதுவுமே கிடையாது. அது அவைகளை அழிந்து விடும். ஆனால் அழியாதது அந்த ஞானமும் புத்தியும் தான். இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அது பாரு, தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெனி தேனிலும் மதுரமானது. இதுதான் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் அந்த இன்ப சந்தோஷம் எங்கே இருக்குதுன்னா பரிசுத்த வேத புத்தகத்தில் தான் இருக்கிறது. அந்த வேத புத்தகத்தை நேசித்து ராவும் பகலும் நம்ம படித்து தியானிக்கும் பொழுது நம்மளோட வாழ்க்கை ஒரு களிப்பாக மாறிவிடுகிறது. உலகத்தில் அல்ல, உலகத்தினுடைய களிப்பு, உலகத்தினுடைய சந்தோஷம், உலகத்தில் இருக்கிற சமாதானம், உலகத்தின் ஆடம்பரம், வாழ்க்கையினுடைய இன்பமெல்லாம் அழிந்துவிடும். அப்படி போனவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அழிந்து இருக்கிறது. பலதரப்பட்ட வியாதினால துன்பப்பட்டு துடிதுடிச்சு செத்து இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பரிசுத்த வேத புத்தகத்தை வாசித்து நேசித்து அதில் வருகிற அந்த மகிழ்ச்சி, மதுரம், தே மதுர தேனிலும் மதுரமானது, சந்தோஷத்திலும் சந்தோஷமானது, ஒரு உயர்த்தர உயர்ந்த ரக சந்தோஷம் சமாதானம் என்று கேட்டால் நம் கையில் கொடுக்கப்பட்ட பரிசுத்த வேத புத்தகம் ஒன்றுதான் பிரியமானவர்களே. கிறிஸ்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கதான் சொல்லுகிறது. அது மட்டும் அப்போ தான் மகிழ்ச்சி எங்கே இருக்குதுன்னா வேத புத்தகம். இதுதான் நம்முடைய மனக்கண்ணில் தெளிவாக்குறதுன்றாரு. மனக்கண்ணா வாழ்க்கையினுடைய நடையினுடைய பாதையில கொண்டு போகிறது. நம்மளை வாழ்க்கை தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகச் செய்யக்கூடியதா இருக்கிறது. மற்றவர்களை நேசிக்க கற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது.
அதை தான் நம்ம இங்கே நம்ம செய்கிறோம் பிரியமார்களே. தேவனாய் கர்த்தர் அதுதான் நமக்கு ரொம்ப மன தெளிவாய் நமக்கு கொடுக்கிறார். தேனு அதுதான், உபதேசம் தான் பிரியமார்களே. அப்போ இந்த உபதேசம் வேத புத்தகம் தேவனுடைய உபதேசம். அப்போ அது எப்படி பருக செய்கிறது அல்ல பருக வேண்டும் அப்படின்னு கேட்டால் இங்கே சொல்கிறார் பாருங்க பதினொன்றில், அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்வதனால் மிகுந்த பலன் உண்டு. ஒரு எச்சரிப்பின் சத்தம் கொடுக்கிறார் ஆண்டவர். பரிசுத்த வேத புத்தகம் ஒரு எச்சரிப்பின் சத்தம். என்ன சத்தம்? நீங்கள் பொல்லாப்பு செய்யக்கூடாது, அதுதான் எச்சரிப்பு. நீங்கள் தவறு செய்யக்கூடாது, அதுதான் எச்சரிப்பு. நீங்கள் எரிச்சல் அடையக்கூடாது, தீமைக்கு ஆசைப்படக்கூடாது. அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த அந்த பத்து கட்டளையில் அதான் சொல்கிறாரு, பிறருக்கு உண்டானவைகளை இச்சிக்காத, எதுவாக இருந்தாலும் அந்த இச்சிப்பு வானான்றார். பொல்லாப்பை விட்டு விலகு அப்படின்னு சொல்கிறது தான் பரிசுத்த வேத புத்தகம். கிறிஸ்து அதுதான் சொல்லுகிறாரு. யோவான் ஸ்நானன் அதுதான் சொல்றாரு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. அப்போ ஏன் மனம் திரும்பணும்? ஏன் நம்ம சுத்தமாக வாழணும்? எதுக்காக நம்முடைய வாழ்க்கையினுடைய அர்ப்பணம் இருக்க வேண்டும்? பரலோகம் ஒன்று தான், வேறு எதுக்குமே நம்ம மனம் மாற வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்து ஏன் இந்த சிலுவையில் பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்தார்னா, நாம் பரலோகம் போகணும். அந்த பாடுகள் நிமித்தம் பரலோகம் நம்ம கொடுக்கணும் ஆண்டவர். அதான் அந்த ஒன்று பேதுரு ஒன்று பதிமூணு சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது பூரண நம்பிக்கை உடையவர்களாய் இருங்கள் என்றார். அவர் வெளிப்படும் பொழுது நம்முடைய நம்பிக்கை பூர்ணமாக இருக்க வேண்டும். ஏன் கேட்டால் பரலோகத்துக்கு நமக்கு அந்த இடத்துல நம்ம போக வேண்டும், நரகத்துக்கு கிடையாது. நரகம் வேதனை, ஆனால் பரலோகம் வந்து மகிழ்ச்சியை கொடுக்கிறது, சந்தோஷத்தை கொடுக்கிறது, நோய்வியாதி இல்லாத வாழ வைக்கிறது. காலகாலமாக நித்திய நித்தியமாய் அவருடைய பரலோக ராஜ்யத்துக்குரிய பிள்ளைகளாக நாம மாறிவிடுகிறோம். தேவனோட கூட இணைந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை தான் பரலோகம். அதுதான் சொல்றாரு, பரலோகம் சமீபித்திருக்கிறது. அப்போ அதுக்காக அவரு சிலுவையில் பாடுபட்டு மரிக்கிறாரு. நாம் அதை விசுவாசித்து மனம் திரும்பி பிழைக்கக்கூடியவர்களாக மாறுகிறோம், மனம் திரும்பி குணமடையக்கூடியவர்களாக மாறுகிறோம்.
இதுதான் ஒரு ஆழமான வேதத்தினுடைய சத்தியம். இந்த ஒரு சிம்பிளான இந்த வேர்டுக்காகத்தான் இந்த முழு பரிசுத்த வேத புத்தகமே நமக்கு போதனையாய் கொடுத்திருக்கிறது. வேறு எதுவுமே இல்லை இந்த உலகத்தில். ஒரு கிறிஸ்தவனுக்கு ரொம்ப ஆழமானது சத்தியம்தான். சத்தியத்தை விலை கொடுத்து வாங்கு, அது விற்காதேன்னு சொல்றார். சத்தியத்தை விற்கிறது இல்லை, விலை கொடுத்து வாங்கு, அதனால நமக்கு நித்திய ஜீவன் உண்டுன்றார். அவையினால நம்ம பிழைக்கிறோம் என்று சொல்லுகிறார். அவைகளால நம்ம ஆரோக்கியம் அடைகிறோம் என்று சொல்லுகிறார். அவைகளால நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்குது என்று சொல்லுகிறார். அவைகளினால நம்ம மனம் திரும்பி பரலோகத்துக்கு போகக்கூடிய ஒரு ஆயத்தமான பாதையில செல்லுகிறோம். ஆயத்தம் அதுதான். அதுதான் நம்முடைய பரிசுத்த வேத புத்தகம் நமக்கு மன தெளிவாய் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தெளிந்த புத்தி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டியது ரொம்ப மிகவும் அவசியம். பிரியமான ஒரு தேவனுடைய அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் அந்த இடித்து பிழிந்த அந்த ஒலிவ எண்ணெயே ஒரு தெளிந்த எண்ணெயாக இருக்கும் பொழுது, பழுதற்ற ஒரு மிருகத்தை பலியாய் கொடுக்கும்போது, ஒரு ஜீவ பலியாய் தன்னை ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு ஆராதனை செய்யும் போது, ஒரு தெளிந்த புத்தியில் ஒரு ஆராதனை என்று கேட்டால் நம்முடைய வாழ்க்கையினுடைய பரிசுத்தம்தான் காட்டுகிறது. நம்முடைய வாழ்க்கையில மனமாறி மனம் திரும்பி குணப்பட வேண்டியது தான் அவசியம். அதுதான் அந்த ஆராதனைக்குரியதான முக்கியத்துவமாக இருக்கிறது. கண்களை தெளிவாக்குறதான அந்த தேனை போல, தேன் என்பது சத்தியம்தான். அந்த உலகத்தேனை குடித்தால் மரணத்தை கொண்டு போகும். ஆனால் இந்த இடத்துல நம்ம வாசித்தால் நல்ல ஒரு தெளிவை நாம் கொடுக்கும். அந்த சவுலுக்கும் பெலிஸ்தருக்கும் சண்டை வரும்போது யோனாத்தான் ஒரு பக்கம் போய் அவன் யுத்தம் பண்ணி வரும்போது தேன் கூட்டில் கொம்பில் தொட்டு அது கொஞ்சம் சாப்பிட்றாரு. அதில் கண்ணு தெளிவடையுது, அவருடைய கண்ணு தெளிவாய் மாறுகிறது. அதுக்கே ஒரு அவ்வளோ சக்தி இருக்குது என்று கேட்டால், நாம் பரிசுத்த வேத புத்தகத்தை நம்ம படித்து தியானித்து அதனுடைய மகிழ்ச்சிக்குள்ளே போகும்போது எவ்வளோ தெளிவு கிடைக்கும். மிகுந்த ஞானம், மிகுந்த அறிவு. அதான் ஞானமும் புத்தி இருக்கிற இடம் எங்கே இருக்குது என்று கேட்டால் பரிசுத்த வேத புத்தகத்தில் தான் இருக்கிறது. அந்த வேத புத்தகத்தை படித்து நாம் தியானம் பண்ணினால் மிகுந்த ஞானியாய் மாற முடியும், மிகுந்த தெளிந்த புத்தி உள்ளவர்களாக மாற முடியும். அந்த நீதிமொழியில தான் சொல்கிறார், என் உபதேசத்தை கேட்டால் ஞானத்திலையும் புத்திலையும் விவேகத்திலையும் ஆ நிதானத்திலையும் அவர் முன்னுக்கு வருவார்ன்றார்.
அங்கே தான் இருக்குது பிரியமானவர்களே. அப்படி நாம் ஜீவிப்போம். கர்த்தருடைய வருகையில் நாம் ஆயத்தப்படும்படி தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருப்போம். தொடர்ந்து இதனுடைய தொடர்ச்சியை நாம் பின்னர் நாட்களில் தியானிக்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.